fastfoodல இதுவெல்லாம் எனக்கு அச்சமூட்டுது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ள ஹோட்டல் ஓப்பன் பண்ணும்போது எங்கள் கிட்ட ஒர்க் பண்ண ஒருத்தவங்க, நான் மார்னிங் நான் லேட்டாக தான் போவேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க எனக்கு தெரியாது. நான் சாப்பிடும் போது எனக்கு லைட்டாக கொஞ்சம் ஏதோ கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது ஃபஸ்ட்டு தெரியல ஏன்னு. நான் லேட்டராக அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, அவங்க அந்த டேஸ்ட் வரணுங்கிறதுக்காக சிக்கனை வாஷ் பண்ணாமல் சிக்கனை வாஷ் பண்ணாமல் அப்படியே கொட்டி அப்படியே மாவு கலந்து அப்படியே பீஸ் போட்டு அடிக்கிறது.
அதுல என்ன டேஸ்ட் வரும் அப்படி நம்புறாரு அவரு.
அது ஒரு டேஸ்ட் கொடுக்குது சார். ஆ ஆக்சுவலி எங்ககிட்ட வேலை செய்கிறவங்க யாரும் தமிழன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட அந்த எதிர்பார்க்க முடியாது நம்மக்கிட்ட.
ஓகே,
நான் அதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் போடுறாங்கன்னு. சார் நெக்ஸ்ட் திங் சார், இப்போது நீங்கள்லாம் எந்த மிடில் ஏஜில் இருக்கீங்கன்னு எனக்கு சீரியஸ்லி தெரியாது. ஏன்னா எனக்கு பார்த்து ஜட்ஜ் பண்ண தெரியாது. பட் நீங்களாம் வந்து மேபி இப்போது அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா என்னால் சீரியஸ்லி எடுத்துக்க முடியல அவள் ஸ்கூல் பாப்பான்னு.
எல்லாருமே முப்பது கீழே, ஆவரேஜா முப்பது. Okay,
Because of food, அவளோட ஃபுட்டு டயட்னால தான் இப்போ அவள் ஃபேஸ் அப்படி தெரியுது.
அப்புறம் வண்டியை பிடிச்சி பெங்களூருக்கு போனா
என் பாப்பாவே தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. பட் நீங்கள் அவளை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து படிக்கிற மாதிரி இருப்பா. ஏன்னா நீங்களாம் வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுவீங்க, இல்லை எப்போனா மந்த்லி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் சாப்பிடுவீங்க. பட் நான் one and half year daily சாப்பிட்டேன். நீங்களாம் நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஃப்யூச்சரில் யாருக்குன்னா எதனா பிரச்சனை இருந்தால் தயவுசெய்து அப்போ என்ன யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே என் நெக்கு தெரியுதா? இது எனக்கு Ajinomotoல வந்தது பிரச்சனை சார். இது because daily night நான் இதை மட்டுமே, ஏன்னா நான் தனியாக செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தேன், அவங்க செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வரத்துக்கும் லெவன் ஃபார்ட்டி கிட்ட ஆகிடும், அவங்க வரத்துக்கும் லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு எங்களால் குக் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ வீட் அங்கேருந்து கடையிலேருந்து கிளம்பும் போது எங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் என்ன எனக்கு தெரியும் அங்கே என்ன எப்படி சமைக்கிறோன்னு இதெல்லாமே தெரியும். பட் வேறு வழி இல்லை. இதோ சார் சொல்கிற மாதிரி வேறு வழி இல்லாமல் கூட போய் சாப்பிட்ட மாதிரி நானும் வேறு வழி இல்லாமல் தான் நான் போய் சாப்பிட்றேன்.
Sir sir sir
பட் இப்போ நான் என்ன ஸ்டேஜில் இருக்கேன்னா, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் சார். இதை இன்னும் கொஞ்சம் ஃபியூ மந்த் நான் விட்டுட்டேன்னு சொன்னால் I am a cancer patient.
ma'am, எனக்கு புரியுது
Okay, நான் எஃப்என்ஏசி டெஸ்ட் முதல் கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்
எடுத்து எனக்கு இப்போ நெகட்டிவ் ஆனதுனால ஓகே, இன்கேஸ் பாசிட்டிவாக இருந்தா what I will do.
நீங்க நடத்துறது ஹோட்டலில் என்ன பண்ணீங்க?
ஆக்சுவலி நான் ரன் பண்ணிட்டு இருந்ததை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நான் விட்டுட்டேன்.
விட்டீங்க. ஓகே,
மேடம், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நீங்கள் சொல்கிறபடி நீங்கள் ஸ்டோரியிலே சொல்கிறேன். ஃபுட் பிஸ்னஸ்ன்றது ஒரு டிவைன் பிஸ்னஸ். உங்கள் கண்ணெதிர்க்க புழு இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறது அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
உங்களுக்கு புரியுதுங்களா?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இல்லை
அந்த
ஒரு
இல்லை
எமர்ஜென்சியில் நம்ம
நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்லை இல்லை நான் பேசி முடிச்சிடுறேன்
இருக்குதான் நோட் பண்ண மாட்டோம்.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க அம்மா அம்மா இருங்கம்மா இருங்கம்மா சொல்லி முடிச்சிடும்.
நான் பேசி முடிச்சிடுறேன் நான் பேசி முடிச்சிடுறேன் சரிங்களா? இதை நாங்கள் தெரிஞ்சே தப்பு பண்ணுறன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பிஸ்னஸே பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நீங்கள் சாப்பிட்டு ஒன்றரை வருஷம் உங்களுக்கே இந்த மாதிரி ஆகும்போது உங்கள் கடையில் நம்பி வந்து சாப்பிட்றவங்கள நீங்கள் ஏமாத்துறீங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்கிறீங்க எனக்கு வந்து Ajinomoto சாப்பிட்டு தான் வந்து தைராய்டு வந்ததுன்னு. மேம் ஒரே ஒரு விஷயம் நான் கிளியராக சொல்லிடுறேன் எல்லாருக்குமே, எந்த பேப்பரும் சப்மிட் பண்ணல, இது வரைக்கும் எந்த ஸ்டடீஸும் கண்டக்ட் பண்ணல. Ajinomoto சாப்பிட்டா இந்த நோய் வரும்
நீங்கள் எப்படி சார் ரிசர்ச் இல்லைன்னு சொல்லலாம்? ரிசர்ச் ஆர்டிக்கல் இருக்கு sir, proven article, rat study இருக்கு.
research article படி மேம் இல்லை மேம், டு பி ஃப்ராங்க்
actually சொன்னாங்கல்ல பிஞ்ச் பிஞ்ச், ஆனால் யாருமே அந்த கல்னரி இதில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பர் கேஜிக்கு one point five gram தான் சார் கொடுக்கணும்.
மேம் நான் இப்போ பிஞ்சுக்கு வரல. C மேம்
ஓகே, இது வந்து பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் ஆயிருக்கு.
இது வந்து இது வந்து டபிள்யூஹெச்ஓல அக்செப்ட் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே, சார்ட்டு சார்ட்டு கொடுங்க, சார்ட்டு கொடுங்க.
இது வந்து ரிசர்ச் வந்து மைசூர் சிஎஃப்டிஆர்ஐ உங்களுக்கு Central Food Technical Research Institute மைசூரில் இந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது உங்களை எல்லா எவிடன்ஸும் நீங்கள் யூ சேனலில் போட்டுப்பாங்க.
சார் இல்லை சார், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அவுட்கம்ல என்ன டிசீஸ் வருது, தைராய்டு வருமா?
அந்த பேப்பர் கேட்டீங்களே, இல்லை சார், நீங்கள் கேட்ட எவிடன்ஸு.
இல்லை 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 சார் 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 ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இல்லை, நான் இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். நான் இப்போ வரும்போது ஒரு சீனியர் டாக்டர் சார்,
அந்த அம்மா, ஐயோ சார் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த அம்மா ஒரு மோசமான கடை நடத்துனாங்க. நடத்துனதுக்கு தெளிவாக நிறைஞ்ச சபையில் உட்காந்து, ஆமாம் நான் அதை இப்படி நடத்தினேன், நான் இதை அறியாமல் செஞ்சேன், இன்னைக்கு நான் அதை செய்யலை.
சார் அறியாமலாம் செய்யலை சார்.
அதான் சார் அறிஞ்சு தான் செஞ்சேன்.
ஆ
எனக்கு அறிஞ்சு செஞ்சேன்னா அதை எப்படி நிறுத்துறேன்னு தெரியல, எனக்கு தொழில் இல்லை, நான் ஆள் வச்சு பண்ணேன், இதுவெல்லாம் செய்ய முடிஞ்சுச்சு. ஆனால் இன்னைக்கு நான் அதை செய்யலை, இது தப்பு தான் அப்படின்னு நிறைஞ்ச ஒரு சபையில் ஒருத்தர் சொல்கிறாங்க. கரெக்டா?
சார் அது ஏன் சொல்கிறாங்கன்னா
ஒப் அதான் சார், ஒப் சார் முடிஞ்சிருச்சு சார், ஒப்புக்கொண்டாங்க. அதை அவங்க ஒப்புக்கொண்டாங்களா?
முடிஞ்சதுனால தான் ஒப்புக்கொண்டாங்க. ஆ
அதை போலவே நீங்கள் சொல்கிற அந்த Ajinomoto வை இது ஒரு சிக்கல்னு ரெண்டு பேர் சொல்கிறாங்க.
சார்
ரெண்டு பேர் சொல்லும் பொழுது எனக்கு தெரியலை, அப்படியா சார்?
சார் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்ல வர்றது என்னன்னா சார், நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி இப்போ பிரேக்கில் நான் ஒரு டாக்டர் பேசுறது கேட்டேன், கேட்டு வந்தா நான் சொல்கிறேன், ஒரு டாக்டர் கிளியராகவே சொல்கிறாரு
அப்போ தானே சார் நம்ம கற்றுக்குவோம் சார். டாக்டர் கிளியராக சொல்கிறது வந்து ஆதாரமாகாது சார். இது எப்படி தெரியுமா, ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு மேலே ஹெலிகாப்டர் பறக்காதுன்னு சொல்கிற மாதிரி.
சார்.
யாரா சொன்னாரா? அங்கே ஐயர் சொன்னாருமாங்க. டேய் பேப்பர் எங்கே இருக்குன்னு காட்டு அப்படின்னா ரொம்ப நாள் சொல்லாதீங்கம்மா, வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு மேலே விமானம் பறக்காதுன்னு யாரா சொன்னா இருங்க இப்போ கேட்டு சொல்கிறேம்மா, போனேன் வரவே மாட்டான். ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருப்பான். இங்கே அம்பேத்கர் வந்து எல்லாரையும் வந்து ஆரியனும் கிடையாது திராவிடம் கிடையாது சொல்லிட்டே இருக்காரு. எங்கடா சொல்லியிருக்காருன்னு கேட்டால் இருங்க போய் பார்த்துட்டு தர்றேம்மா. இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சார் வாட்ஸ்அப்பில். ஏதாவது ஒன்று ஆதாரம் இப்போ ரெண்டு பேர் படித்த ரெண்டு பேர் ஆதாரம் சொல்கிறாங்க இங்கே இருக்குன்னு. நம்ம திருப்பி மறுபடியும் நான் போய் டாக்டர்கிட்ட என்ன சொல் சார்,
சார். நான் கேட்கறது என்னன்னா சார், நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவங்க சொன்னாங்களே இப்போ Ajinomoto சாப்பிட்டு தான் எனக்கு தைராய்டு வந்ததுனாங்க. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிசர்ச் படி இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல பேப்பர் இருக்குன்றாங்க, அது எனக்கு தெரியல. ஓகே, பட் செகண்ட் திங்
அவ்வளோதான் முடிஞ்சு சார், சிம்பிள் சார். இதுக்கு தான் சார் எல்லாரும் போகிறான்னு, இவ்வளோ தான் சார் போகிறோம், இதுக்கு தான் சார் போகிறோம். ரொம்ப சார் ஒன்றே சொல்கிறேன் உங்களுக்கு, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்குன்னே சொல்லலை, இது எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. நம்ம ரெண்டு விஷயம் பண்ணவே கூடாது. என்னென்னா, எதிரியை பேச விடாமல் அடிக்கிற வேலையை பார்க்கக்கூடாது. எதிரியை பேச விடணும், தன்னால் அவன் மக்கா இல்லைன்னு தெரிஞ்சிடும். ரெண்டாவது, அவன் ஒரு ஆதாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆதாரத்தை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிராஸ் செக் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஆதாரம்னா இப்போ அவருக்கு பையில வச்சுக்கிட்டு தெரிய முடியாது பேப்பரை. ஆனால் கிராஸ் செக் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு அந்த இன்ஸ்டியூட் இருக்குது, அங்கே போய் கிராஸ் செக் பண்ண முடியும் தானே? கிராஸ் செக் பண்ண முடியும் தானே? நீங்கள் சொல்கிற டாக்டர் வரால் போய் கிராஸ் செக் பண்ணவே முடியாது. அவ்வளோதான். இதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் உங்களை எதிர்த்து பொய் சொல்கிற எல்லாரும் ஓடிக்கிட்டே இருப்பான்.
அண்ட் மேம், நீங்கள் வந்து அஹ், என்ன சொல்கிறது, உங்கள் ஒரு ஒரு அட்வைஸ் கடைசியாக நீங்கள் பண்ணீங்க. அண்ட் அந்த அட்வைஸ்க்கு thanks. இப்போ நான் வந்து தனியாக வந்து ஒரு கன்ஃபெஸ் பண்ணுறேன். நான் ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன் இங்கே எல்லாருக்கும் முன்னாடி.
எனக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு அண்ட் இன்னும் எனக்கு குழந்தை இல்லை. நாளைக்கே எனக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா கண்டிப்பாக நான் சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட்டை நான் கொடுக்க மாட்டேன். ரெண்டு விஷயம், எனக்கு குழந்தை பிறந்தாலும் நான் சாகுற வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஃபுட்டை தான் நான் சாப்பிடுவேன்.
மேடம், உங்களுடைய ஃபியூச்சரே உங்களுடைய ப்ரெசன்ட் டிசிஷனை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு தான் நாங்கள் இங்கே சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த ப்ரெசென்ட்ல நீங்க என்ன டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய ஃபியூச்சரே இருக்கும்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
நானும் அதே தான் சொல்கிறேன். என் ஃபியூச்சர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். It is uncertain.
இல்லைம்மா, இல்லை இல்லை, என் பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேன் நீங்கள் முடிவு எடுக்கிற முக்கியம் இல்லை. இப்போ நீங்கள் அந்த முடிவு எடுத்திருக்கீங்க, அந்த புள்ள பிறந்துடும் அடுத்த வருஷம். அதை சொல்கிறாங்க அவங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அதை நேரடியாக சொல்லாம சொல்கிறாங்க.
Of course sir, நான் அதையும் தான் நான் சொல்கிறேன்.
நான் நான் பிடிச்சதே சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க அவங்க. டாக்டர் இதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய டாக்டர், நான் சொல்லிட்டு இருக்கேன் டாக்டர்.
ஆஹா சார்.
மைக் மைக்க மைக்க கொடுங்க டாக்டர்.
ஒன்றும் இல்லை சார். ஆக்சுவலி அவங்க இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக தான் வந்துட்டு இந்த ஃபுட், ஆக்சுவலி அவங்க ஃபுட் ப்ளாகிங்குள்ளே வந்ததுனால தான் இப்போது அதிகமான ஃபுட் டேஸ்ட் பண்ணுறதுலாம் அதிகமாச்சு. But she likes chicken fried rice, chilli chicken, அது காமன் ஸ்டேட்மெண்ட் தான். நான் வந்துட்டு அதை சாப்பிட்றது தப்புன்னு இப்போ வரைக்கும் நான் சொல்லலை. பட் இந்த எண்ணிக்கையே அதிகமாக போயிடுச்சு. Because இப்போ அவன் வந்து ப்ரொஃபஷனாக அது மாறிடுச்சு. சரி, அதுதான் இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட்டுமே. லைக் fastfood எப்பயோ ஒரு நாள் இருந்தது, இப்போ என் வீட்டில் அது டெய்லியும் மாறுது. என் டெய்லியும் மாறும்போது தான் எனக்கு பிரச்சனை நான் சொல்கிறேன். இப்போ செவன் டேஸ் இன் வீக்கில் at least five days in week நான் அது போயிட்டேன் அப்படின்னா, இப்போ நான் செவன் கேஜிஸ் ஏறி இருக்கேன்னு சொல்ல வந்தேன்னா, I'm not accusing her, I'm not accusing anybody else. It's just that this is my sad state. Okay, நான் இதை ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுறேன், அவங்க இதை ரொம்ப ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வர்றது எல்லாமே அப்படி தான் இருக்குது. So it is just that இப்போ அந்த பேட்டர்ன் அப்படி இருக்குது, அந்த பேட்டர்னை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றது தான் நான் ரெப்ரசன்ட் பண்ணேன்.
ஓகே, நம்மிடையே இணைந்து கொள்ள இரண்டு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். முதலாம் அவர் உணவு சரித்திரம் என்ற நூலின் ஆசிரியர் எழுத்தாளர் முகில் அவர்கள். அவரோடு இந்த அரங்கத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் மற்றொரு நபர் உங்களுக்கு அதிகமாக அறியப்பட்டவர், நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, food security officer doctor Satishkumar அவர்கள். நான் டாக்டர் முன்னாடி முதல்ல வந்து முகில், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிற இடம் எந்த இடத்துக்கு வந்து எதனால அது இன்னைக்கு இவ்வளவு பாப்புலர் ஆனிச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
உணவு சரித்திரம்னு பேசுகிறப்ப வந்து அதோட உணவோட அரசியல் இருக்குது. ஸோ அதில் வந்து வரலாறு முழுக்க நீங்கள் பார்க்குறப்போ வந்து கடத்தப்பட்ட உணவுகள், திணிக்கப்பட்ட உணவுகள் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயமா நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போது கடத்தப்பட்ட உணவுகள்னால் ஒரு கண்டத்தில் மட்டும்தான் அந்த உணவுப் பொருட்கள் இருக்கும், அது மற்ற கண்டங்களுக்கு எடுத்து செல்லப்படுவது அப்படிங்கிறது காலங்காலமாக நடந்து வருது. அதே போல் திணிக்கப்பட்ட உணவுகள் இனங்களின் பரவல் மூலமாக இன்னொரு இடத்துக்கு அவங்க சென்று சேரும் பொழுதோ அல்லது காலனி ஆதிக்கத்தின் விளைவாகவோ திணிக்கப்பட்ட உணவுகள்னு ரெண்டு விஷயத்த.
உதாரணத்துக்கு சாம்பார், சாம்பார் நமக்கு திணிக்கப்பட்ட உணவு தானே?
கண்டிப்பாக.
ஓகே,
கடத்தப்பட்ட உணவுகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் மிளகு முதற்கொண்டு வாசனை பொருட்களை வந்து குறிப்பிட்ட உதாரணமாக சொல்லலாம். கரும்பு கரும்பும் சரி. இதனால தான் வந்து அந்த காலனி ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு கொடூரமான நிகழ்வுகளே நடந்தது. அடிமை வணிகத்திலேருந்து பல விஷயங்கள் இது இதற்கு பின்னாடி, இந்த உணவுக்கு பின்னாடி இருக்குது, அரசியல் இருக்குது, வியாபாரம், கண்டிப்பாக வியாபாரம்.
முக்கியமாக வியாபாரம். ஓகே ஓகே இப்போ இது வந்து இந்த உணவுக்கான சரித்திரமாக எங்கிருந்து வந்து எவ்வாறு இது பரவியதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் பரவி இருக்கிற இந்த உணவு இருக்குல்ல, இந்த உணவு முறை இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு சுகாதாரமானதாக ஆரோக்கியமானதாக இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக நீங்கள் அதை பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய பணி அதுவாக இருக்கிறதுனால நீங்கள் பார்த்த வகையில் இந்த fastfood என்பது பாதுகாப்பானதாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? பொதுவாக ரெஸ்டாரண்ட் என்பதே பாதுகாப்பானதாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ அந்த பாதுகாப்பானதான்றதுக்கிறது வந்து நம்ம கடைகளை பொறுத்து தான் இருக்குது. அந்த ரோட் சைடில் இருக்கவங்களுக்கு அந்த நாலேஜ் தான் தெரிய மாட்டேங்குது. ஒரு தள்ளுவண்டி போடணுன்னா மினிமம் அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ பணம்னு தேவைப்படுது. இப்போ ஒரு ஒரு டின்னில் என்ன வேணும் அவங்களுக்கு பதாரம் போடுறாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகுது அப்படின்னம்னா இவங்க வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்லையோ வாங்குற எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா.